வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி நிலவர ஆய்வறிக்கை. தலைப்பு செய்திகள். இன்றைய மழை எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். இன்றைக்கு உங்கள் மனதில் வரக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, புலி வருது புலி வருதுன்னு சொல்றீங்க, புலி வரல, இனிமேல் மழை பெய்ய போறதில்லை அப் என்கின்ற உங்களுடைய மனது இருக்கும். மழை பெய்யும் பொழுது கொட்டி தீர்த்து விடும் போல் தெரிகிறது என்பதும், மழை விலகிய பொழுது இது பெய்யாது என்கின்ற மனநிலைக்கு மாறுவதும் மனித இயல்பாகிவிட்டது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மழை தாமதம் தவிர மழை விலகவில்லை, பருவமழை இன்னும் தீவிரம் இருக்கிறது என்ற உறுதித்தனமான ஒரு ஆணித்தனமான அடித்து சொல்லும் அளவிற்கு என்னுடைய மனத்திரை காட்டுகிறது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை பருவமழை, அதிலும் குறிப்பாக ஜனவரி நான்கிலிருந்து தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஜனவரி ஐந்திலிருந்து பனிரெண்டாம் தேதி வரைக்கும் வலுவான மழைப்பொழிவு இருக்கிறது. அதற்கு முன் நாம் இன்று எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் இரவுல, முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலையில கிடைக்க போகிறது. தற்பொழுது கடலிலே மேகங்கள் திரண்டு கொண்டிருக்கின்றன. அந்த மேகங்கள் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிக்கும் புதுச்சேரிக்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் இன்று இரவு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் பகுதிக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நள்ளிரவில் அதிகாலையில திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திலும் அரியலூர் மாவட்டத்திலும் கடலூர் மாவட்ட உள்பகுதியிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் கொடுக்கலாம். அதே போல வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவை பார்ப்போம். முதல்ல திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு நான்கு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து ஐந்து சென்டிமீட்டர், மறந்துட்டேன் அதை விட கூடுதல். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து ஐந்து சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு நான்கு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி மற்றும் மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தலா மூன்று சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் தலா இரண்டு சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் ஒரு சென்டிமீட்டர். ஆக நாம எதிர்பார்த்த மழை வந்தது. தலைப்பு என்ன போட்டிருந்தோம்? ஆங்காங்கேன்னு சொன்னோம். ஆங்காங்கே பெய்திருக்கு. ராமநாதபுரத்துல மழை பெஞ்சிருக்கு, அடுத்தபடியாக வேதாரண்யம், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் தான் மழை முதல்ல மழை தொடங்கணும் தொடங்கி பெய்தது. மீத இடங்கள்ல மழை மானி இல்லாத இடங்கள்ல நனைக்கும் மழையாக போய்விட்டது. இன்றைக்கு இரவு புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை இருக்கு. கண்டிப்பா இன்றைய இரவு பெய்யக்கூடிய மழை சற்று கனமழை பொழிவாக இருக்கும். அதே போல தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கும். திரும்ப திரும்ப சொல்றேன், மழை பொழிவு விலகவில்லை. நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி கிடைக்கும் செட்டிங் செட் ஆனால் கொட்டி தீர்த்து விடும். அதுதான் நிகழ்வு அருகில் தான் இருக்கிறது. செட்டிங் செட் ஆகணும். அதுக்காக நீங்க அச்சப்பட தேவையில்லை. மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள் மனவேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மழை பெய்யாது. டெல்டா மாவட்டங்கள்ல அதாவது கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு பெய்த மழை, அதாவது பத்தொன்பது இருபது தேதிகளில் பெய்த மழை, பதினெட்டு பத்தொன்பதுல பெய்த மழை காய்ந்து விட்டது இப்பொழுது. ஆகவே ஒரு பத்து நாள் ஆகிவிட்டது. இப்பொழுது உடனடியாக மழை தேவை. கவலைப்படாது, இன்று இரவோ நாளையோ மழை கொடுக்கும். இப்படி உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே. மேற்கு மாவட்டத்திற்கும் நாளை நாளை மறுநாள் இருக்கும். ஆனாலும் வரக்கூடிய மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிலநடுக்கோட்டு காற்றை இங்கே கொண்டு வருவதற்கு பதில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு இங்கே உள்ள காற்றை வடக்கே, வடக்கில் இருக்கிற காற்றை தெற்கே ஈர்த்து கொண்டு போகிறது. ஆகவே நிலநடுக்கோட்டு பகுதியில் அமையக்கூடிய எம்ஜேஓ எனப்படக்கூடிய அமைப்பு கூட சில நேரங்களில் சாதகம் செய்யும், சில நேரங்களில் அது பாதகம் செய்யும். இப்பொழுது இந்த நிக இந்த நேரத்தில் அது சற்று பாதகத்தை செய்தாலும் மழை முற்றிலுமாக விலகவில்லை. அதே நேரத்தில் அடுத்த வாரம், அதாவது ஜனவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து அது சாதகம் செய்ய போகிறது என்பதை மட்டும் நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் மனதை விட்டுவிட வேண்டாம். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் பருவமழை நிறைவடையும். ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் சரி டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியுடன் வடகிழக்கு பருவமழை என்கின்ற மழைப்பொழிவு புள்ளி விவரம் நிறைவு செய்து அது பற்றாக்குறை மழை என்ற அளவிலே, அதாவது சிறிது நாலு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் பிளஸ் அல்லது ஒரு பெர்சன்ட் மைனஸ் என்ற அளவிலே அது நிறைவடைந்தாலும் கவலைப்படாதீர். நாட்கள் ஒரு வாரம் தள்ளி போகலாம், ஒரு ஐந்து நாட்கள் தள்ளி போகலாம், அல்லது ஒரு வாரம் தள்ளி போகலாம். ஆனால் பெய்ய வேண்டிய மழை டிசம்பரில் பெய்ய வேண்டிய மழை ஜனவரியிலே கொடுத்துவிடும் என்ற உறுதிபட நான் தெரி கொடுத்துவிடும் என்று உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆகவே கண்டிப்பாக செட்டிங் செட் ஆகும். ஜனவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை, ஐந்தாம் தேதியிலிருந்துனா பதிமூணாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக பொங்கலுக்கு முன் நிறைய மழை இருக்கிறது. அதை நம்பிக்கையுடன் நீங்கள் எதிர்நோக்கி இருக்க வேண்டுமே தவிர மனக்கவலை அடைய வேண்டாம்.
அது வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே உயிர் கொடுக்கும் மழையை கொடுத்து கொண்டிருக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவி காற்று நிகழ்வுக்கு கொண்டு வரும் பட்சத்தில் கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர் அலையும் தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றும் இணைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா வட இந்திய குளிரலை முற்றிலுமாக தடைபட்டிருக்கிறது. அதனால பிளஸ் தான். அதே நேரத்தில் கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர் காற்று மிகுதியாக இருக்கிறது. அதாவது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக வரக்கூடிய சீனாவிலிருந்து, ரஷ்யாவிலிருந்து, ஜப்பான் மற்றும் தென்கொரியா, வடகொரியா மற்றும் தைவான் பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று மட்டுமே தற்பொழுது வங்கக்கடலில் இறங்கி வருகிறது. குளிரோட மிகுதி, அதோட சில் தன்மை அதிகமாக இருக்கிற காரணத்தினால மழையாக மாறுவதில் சற்று போராட்டமாக இருக்கிறது. இருந்தாலும் வங்கக்கடலில் இறங்கும் பொழுது கடல் நீராவியில் உள்ள இருக்கக்கூடிய வெப்பத்தை பெற்று, வெயிலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை பெற்று அது மழையாக மாறி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் கொட்டி தீர்த்து விடாது ஒரே நேரத்தில் ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழையாக இன்று இரவு புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழை சற்று உள்ளேயும் வந்து கொடுக்கும் டெல்டாவிலே. வரக்கூடிய நாட்களிலே அப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். பற்றாக்குறை மாவட்டங்களுக்கு முதல்ல மழை வேணும். அதே போல தென் மாவட்டங்களுக்கு மழை வேண்டாம் என்றாலும் அவர்களுடைய அச்சம் நிச்சயமாக போக்கும் வகையில ஒரு பெரிய அளவிலே தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்காது. ஆனால் மழை இருக்கும். கடந்த முறை பெய்தது மழை கொட்டி தீர்க்கும் மழையாக இருக்காது. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் வட இலங்கையை ஒட்டி வந்து நிகழ்வு அமைந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள கடலூர் மற்றும் புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து திண்டுக்கல் உள்ளிட்ட புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, ஈரோடு, கரூர் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், அதே போல சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில கண்டிப்பாக ஜனவரியிலே மழைப்பொழிவு இருக்கிறது என்ற உறுதியான ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு ஊட்டுகிறேன். தயவு செய்து நம்பிக்கையுடன் இருந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்தே இருந்து, அதாவது நிலநடுக்கோட்டு காற்று கிடைக்கப்பெற சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு மழை உங்களுக்கு பெய்தாலே ஓரளவுக்கு அதில் ஒரு நம்பிக்கை வரும். ஆகவே நேற்று பெய்ய வேண்டிய மழை இன்னும் பெய்யவில்லையே, இது பெய்யாது, இதுவும் பொய்க்கும், ஆக பருவமழை நிறைவடைந்து விட்டது என்ற மனக்கவலை உங்களிடம் ஒரு மனதிலே ஒரு புலம்பல் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த புலம்பல் இன்று இரவு ஒரு சில இடங்களில் பெய்யும் பொழுது விலகும். மீதம் இருக்கிற மீதம் இருப்பவர்களுக்காக உறுதிபட தெரிவிக்கிறேன், நம்பிக்கையுடன் இருங்கள். தெற்கு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவி காற்று வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்திலிருந்து கிடைக்கப்பெற இருக்கிறது. நிகழ்விற்கு அதாவது தெற்கே வடதுருவ காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது, தென் துருவ காற்று வடக்கே வரும் அமைப்பு ஏற்பட போகிறது. மழைப்பொழிவு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தரும், செட்டிங் செட் ஆகும் என்ற நம்பிக்கையுடன் இருந்து அப்டேட்ஸுடன் இரு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்யவும், அப்டேட்ஸ் மாறுதல்கள் துல்லியங்களை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.